நமது திராவிட மாடல் அரசு தமிழ்நாட்டில் வாழும் சிறுபான்மையினர் நலன்களை பாதுகாப்பதிலும் அவர்களது சமூக பொருளாதார நிலையினை மேம்படுத்துவதிலும் கவனமாக உள்ளது என்பதை நீங்கள் அனைவரும் நன்கு அறிவீர்கள். சிறுபான்மையின மக்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்புகளில் சமமான வாய்ப்பை வழங்கியும் அவர்களின் சட்டபூர்வ உரிமைகளை உறுதி செய்தும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை ஏற்படுத்தியும் சிறுபான்மையினருக்கு ஒரு வளமான எதிர்காலத்தினை உருவாக்குவதில் எங்களது அரசு பெரும் பங்காற்றி வருகிறது என்றால் அது மிகையல்ல. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் 2021ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்தது முதல் கிறிஸ்துவ தேவாலயங்களில் பணியாற்றும் உபதேச ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் மேம்பாட்டுக்காக நலவாரியம், சிறுபான்மையினர் விடுதி மாணவ மாணவியருக்கு சிறுபான்மையினர் பண்டிகை நாட்களில் சிறப்பு உணவு, கரூர், மதுரை, தேனி ஆகிய 3 மாவட்டங்களில் ஒரு கிறிஸ்துவ உதவிச் சங்கம் கூடுதலாக துவங்கிட நிதி ஒதுக்கீடு, ஜெருசலேமுக்கு புனித பயணம் செல்வதற்கு அருள் சகோதரிகள் கன்னியாஸ்திரிகளுக்கு வழங்கப்படும் மானியம் உயர்வு, tamilnadu சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகத்தின் மூலம் அதிக கடன்கள் என நமது திராவிட மாடல் அரசின் சார்பில் கிறிஸ்துவ மக்களுக்காக எண்ணற்ற அறிவிப்புகளை வெளியிட்டு செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. இதற்கெல்லாம் மணிமகுடமாக கிறிஸ்தவர்களாக மதம் மாறிய ஆதிதிராவிடர்களுக்கும் இடஒதுக்கீடு உள்ளிட்ட சலுகைகளை வழங்கும் வகையில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டும் என tamilnadu சட்டமன்ற பேரவையில் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தனி தீர்மானம் கொண்டு வந்து நாங்கள் நிறைவேற்றியுள்ளோம். இப்படி எண்ணற்ற திட்டங்களை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் காலந்தொட்டு நாங்கள் சிறுபான்மையினர் நலனை கருத்தில் கொண்டு திட்டங்களை தீட்டி அவற்றை செம்மையாக உறுதியோடு செயல்படுத்தி வருகிறோம்.